அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒரு முக்கியமான நம் வாழ்க்கையில் வழிபாட்டுடன் தொடர்புடைய ஒரு செயலை பற்றி சிந்திக்கிருக்கிறோம் பிள்ளையார் கோவிலுக்கு போனால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா தோப்புக்கரணம் என்று சொல்லக்கூடிய வகையில் இடது கையால் வலது காதினுடைய அடிப்பகுதியும் வலது கையால் இடது காதினுடைய அடிப்பகுதியும் பிடித்து நன்றாக இழுத்து நல்லாக நன்றாக அமர்ந்து இழ வேண்டும் இதுதான் தோப்புக்கரணம் போட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செயல் ஆனால் இன்றைக்கு பல பேர் அப்படி நம்ம வழிபாடே இல்லை எப்படி அப்படின்னா போகிற போக்கில் அப்படி விநாயகரை ஏமாத்துற மாதிரி இப்படி பிடிச்சி இப்படி இப்படின்ட்டு போயிடுறோம் சரியாக அமர்ந்து இருந்து இழவுது என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது ஆனால் அப்படி இருக்கக்கூடாது முறையாக தோப்புக்கரணம் போட வேண்டும் இந்த தோப்புக்கரணம் தோன்றிய கதை அப்படின்னு பார்த்தா இரண்டு வகையான கதைகள் புராணத்திலே உண்டு என்ன அப்படின்னா கஜமுகாசுரன் என்கின்ற ஒரு அசுரன் என்ன செய்தான் அப்படின்னா தேவர்களை படாத பாடுபடுத்தினான் ரொம்ப கஷ்டப்படுத்தினான் அப்போ தேவர்களை தனக்கு தோப்புக்கரணம் போட சொல்லி சொன்னான் எப்படி காலையில் ஆயிரத்தெட்டு மத்தியானம் ஆயிரத்தெட்டு மாலையில் ஆயிரத்தி எட்டு ஆக மொத்தம் மூவாயிரத்தி இருபத்தி நாலு தோப்புக்கரணம் தினமும் தேவர்கள் போடணும் யாருக்கு முன்னாடி கஜமுகாசுரனுக்கு முன்னாடி கஷ்டம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல விநாயகப்பெருமானிட்ட போய் இப்படி நாங்கள் கஷ்டப்படுறோம் சாமி நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறீங்க மூவாயிரத்து இருபத்தி நாலு திரு தோப்புக்கரணம் தினமும் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படியா சரி வேண்டாம் என் முன்பு நீங்கள் மூன்றே மூன்று தோப்புக்கரணம் போடுங்கள் உங்களுடைய அந்த குறைகளை எல்லாம் நான் போக்குகிறேன் அது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலத்திலே யாரெல்லாம் என் முன்பு மூன்று முறை முறையாக தோப்புக்கரணமிட்டு வழிபடுகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தை மாற்றி இன்பமாக மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் அருள் செய்கிறார் அப்படி அந்த இடத்திலே தோப்புக்கரணம் தோன்றியது இன்னொரு புராணக்கதை என்ன சொல்லுகிறது என்று கேட்டால் ததீசி முதல ஆகிய முதல்வ முனிவருடன் திருமாலுக்கு ஒரு சண்டை ஏற்பட்டது அந்த நேரத்திலே சக்கர ஆயுதம் திருமாலுடைய சக்கர ஆயுதம் என்பது உடைந்து விட்டது செவருமானம் பார்க்க போகிறார் செவ்வருமான்கிட்ட போய் சக்கரம் வாங்குவதுக்காக போது வழியில் இருந்த விநாயக பெருமானை மதிக்காமல் போயிட்டார் சரி அப்படின்னு சொல்லி போனதுக்கு பிறகு அந்த சுதர்சன சக்கரத்தை வாங்கிட்டு வர்றார் விளையாட்டாக அந்த சக்கரத்தை பிடுங்கி வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட்டு விட்டார் விநாயக பெருமான் ஐயோ நம்ம தெரியாமல் மதிக்காமல் போயிட்டோம் நம்மளுடைய மாப்பிளையாக இருந்தாலும் கூட மதிச்சிருக்கணும்ல யாரை மதித்தாலும் மதிக்காட்டி மாப்பிள்ளையை மதிக்கணும் இல்ல மதிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி உணர்ந்து விநாயகப் பெருவான் முன்பு இவர் ஒரு மூன்று தோப்புக்கரணம் போடுகிறார் என்கின்ற புராண வரலாறு உண்டு என்றாலும் கூட இந்த தோப்பு தோப்புக்கரணத்துக்குள்ளே என்ன அறிவியல் இருக்குது இப்படி ஒரு புராண கதை இருந்தாலும் என்ன ஒரு அறிவியல் உண்மை அடங்கியிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் சூப்பர் யோகா சூப்பர் மாஸ் யோகா என்றெல்லாம் இன்றைக்கு அயல் நாட்டு அறிஞர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் எப்பவுமே நம்ம ஆட்கள் சொன்னால் நமக்கு பிடிக்காது வெளிநாட்டில் அவர் சொன்னார் இவர் சொன்னார் அவர் சொன்னார் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நமக்கு புரியும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு முனிசாமி சொன்னார் ஒரு பழனிசாமி சொன்னார் எல்லாம் நல்ல செய்தி சொல்ல மாட்டாருங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவர்கள் அதாவது குறிப்பாக அயல் நாட்டவர்கள் அங்கீகரித்தால் தான் நாம் அங்கீகரிக்கிறது என்கின்ற ஒன்றை வச்சுருக்கிறோம் ஆனால் நம்முடைய பெரியவர்கள் அது எல்லாம் தெரிந்து தோப்புக்கரணம் போடுகிற நுட்பத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் எதற்காக தோப்பு கரணம் போடுகிறார்கள் அப்படின்னா இந்த இடது காதுக்கும் வலது மூளைக்கும் சம்பந்தம் உண்டு வலது காதுக்கும் இடது மூளைக்கும் சம்பந்தம் உண்டு ஒரு ஒரு வகையான நரம்பு தொடர்ச்சி உண்டு அதை நாம் இழுத்து நாம் தோப்புக்கரணம் போடுகிற போது வலது மூளையும் சரி இடது மூளையும் சரியாக இயங்கும் என்பதற்காகத்தான் அப்படி தோப்புக்கரணம் போட வேண்டும் என்கின்ற ஒன்று இருந்துச்சு நம்ம எப்படின்னா நன்கு இப்படி இழுத்து நாம் தோப்பு கரணம் போடணும் அப்படி யாரும் பண்றேன் இப்படி தொட்டும் தொடாத மாதிரி தொட்டு அமர்ந்தும் அமராமலும் விநாயக பெருமானை ஏமாத்துக்கிறோம் அப்படி ஏமாத்துனா ஆண்டவன் நம்மளை ஏமாத்துவாரா இல்லை மாற்றி நம்முடைய வாழ்க்கையை நன்றாக தருவாரா என்பதுதான் ரொம்ப முக்கியம் ஆக நம்ம வழிபாட்டி பொருள் தெரிந்து நாம் செய்ய வேண்டும் அந்த காதுக்கும் இரண்டு காதுகளுக்கும் இருபக்க மூளைகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதை அறிந்த காரணத்தால் தான் நம்முடைய பெரியவர்கள் அதை செய்தார்கள் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலை இயக்குகிற ஆல்ஃபா என்கின்ற ஒன்றை தோப்பு கரணம் போடுகிற போது அந்த ஆல்பா என்கின்ற ஆற்றல் அதிகரிக்கிறது என்று அறிவியலாளர்கள் எழுதுகிறார்கள் அதனால்தான் தோப்பு கரணம் போட வேண்டும் என்கின்ற ஒன்றை வைத்தார்கள் இந்த காது இருக்கிறதே செல்வத்துள் எல்லாம் தலையாய செல்வமாக திகழக்கூடியது அந்த காதுல ஒரு ப்ரெஸ் பண்ணாமா அந்த மூளைக்கு பெரிய ஒரு ஆற்றல் கிடைக்கும் நன்கு தூண்டப்படும் என்பதற்காகத்தான் பெரியவர்கள் என்ன செய்தார்கள் காது அணி விழா என்று காது குத்தினார்கள் தோட்டை எப்போதும் அணிந்து கொண்டிருந்தார்கள் இன்னைக்கு சில பேர் அந்த காலத்தில் ஆண்களும் தோடு அணிஞ்சிருப்பார்கள் பெண்கள் அணிவதற்கு தோடு என்று பெயர் ஆண்கள் அணிகின்ற காதணிக்கு கடுக்கன் என்று பெயர் அது ரெண்டு காதலையும் போடணும் ரெண்டு காதலையும் போட்டாதான் ரெண்டு மூளையும் சரியா செயல்படும் இன்னைக்கு பல பேர் ஒத்த காதல போட்டு தலைகிறான் ஒரு ஒரு மூளைதான் அறிவிய இன்னொரு மூளை செயல்படவே செயல்படாது ஆக ரெண்டு பக்கமும் நாம் அந்த கடுக்கண் போட்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பெரியவர்கள் அந்த காலத்திலே காது அணி விழா என்கின்ற ஒன்றை செய்து அது மட்டும் இல்லாமல் அந்த காதணியை எப்போதும் போட்டுக்கொண்டு இருப்பது என்கின்ற ஒன்று இருந்தது குறிப்பிட்ட ஆண்டுக்குள் அந்த காதணி விழா நிகழ்த்த வேண்டும் என்கின்ற ஒன்றெல்லாம் நம்முடைய அறிவியலிலே வைத்தார்கள் அப்படி தோப்பு கரணம் என்பது நன்கு நம்முடைய இருபக்கம் மூளையும் செயல்படுவதற்கான ஒரு உடற்பயிற்சியாக இருந்தது இன்னைக்கெல்லாம் பல பேர் உடற்பயிற்சிங்கிறது தனியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஜிம்முக்கு போறாங்க யோகா கிளாஸ் போறாங்க யோகா கிளாஸ் போகும்போதே பத பதட்டத்தோட போறாங்க வேற டைம் ஆயிடுச்சு போகணும் அப்படின்னு அங்க போய் நிதானத்திற்காக போகிற அந்த யோகா வகுப்புக்கே நிதானம் இல்லாம போயிட்டு இருக்காங்க நம்முடைய வழிபாடு நம்முடைய ஆன்மீகம் உடற்பயிற்சி தனியாக வழிபாடு தனியாக இல்லாமல் அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருந்தது குறிப்பாக கோயிலுக்கு போய் முறையாக வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அதற்குள்ளேயே அந்த உடற்பயிற்சியும் அடங்கி விடுகிறது தனியாக போய் நம்ம ஜிம்முக்கு போய் செய்வது தனியாக தனியா வாக்கிங் போகிறது எதுவுமே தேவையில்லை முறையாக கோயிலை பிரகாரத்தை சுத்தி வந்தார்கள் என்று சொன்னார்கள் அதே போதும் அதே சிற சிறந்த நடைப்பயிற்சியாக இருக்கும் ஆக நம்முடைய வழிபாட்டில் ஒவ்வொன்றும் சிறப்பாக இருக்கிறது இந்த தோப்புக்கரணம் போடுவதால் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா கல்வி செல்வத்திலே கேள்வி செல்வத்திலே பின்தங்கி இருக்கக்கூடிய குறைந்த அளவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் நல்ல ஞானத்தையும் கல்வி செல்வத்தையும் பெறுவார்கள் என்பதற்காகத்தான் தோப்பு கரணத்தை போட சொன்னார்கள் அதனால தான் வாத்தியார்கள் அந்த காலத்துல தோப்பு கரணம் போடு அப்படின்னு சொல்லி தண்டனையாக கொடுத்தார்கள் இன்றைக்கு வாத்தியார்களால் அது கொடுக்க முடியறதில்ல அடிக்கக்கூடாது திட்டக்கூடாது முறைச்சும் கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை சொல்லிட்டாங்க ஆனா அடியா எப்படி நாங்கள் மாணவர்கள் நம்ம கொண்டு வர முடியும் நீங்கள் வேணால் பார்க்கலாம் இன்னைக்கு பல பள்ளிகளில் வாத்தியார் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க நான் ஒரு பேரண்ட் என்கிட்ட வந்து சொன்னாங்க வாத்தியார் நீங்கள் ஏன் அடிச்சிங்க அப்போ நான் சொன்னேன் வாத்தியாரிடம் அடி வாங்காத ஒரு பையன் வருங்காலத்திலே காவல்துறை அதிகாரியிடத்திலே அடிபடுவான் பள்ளிக்கூடத்தில் அடி வாங்கிட்டான்னா அவனுடைய தவறு அங்கேயே மாற்றப்படும் அதே வளர்ந்து விட்டால் அது குற்றமாக மாறும் கட்டி கண்டிப்பாக வாத்தியார்ட்டு அடி வாங்கிட்டான்னு வச்சுங்களேன் போலீஸ் கிட்ட அடி வாங்க மாட்டான் வாத்தியார்கிட்ட அடி வாங்களே என்றால் கட்டாயமாக போலீஸ் கிட்ட அடி வாங்கி ஒரு குற்றவாளியாக தெரிந்து கொண்டிருப்பான் ஆக பள்ளிக்கூடத்திலே தோப்புக்கரணம் போடு என்று சொன்ன ஒரு தண்டனை என்பது தண்டனை அல்ல அவனுக்கான ஒரு ஏற்றம் அது இல்லாமல் உடற்பயிற்சி மூளையை தோண்டு தூண்டுகிற ஒரு ஆற்றல் மிக்க உடற்பயிற்சி அதைத்தான் நம்முடைய ஆன்மீகம் விநாயக பெருமான் வழிபாட்டின் மூலமாக செய்தது ஆகவே நாம் பொருள் தெரிந்து தோப்புக்கரணம் எழுவோம் தோல்வியற்றவர்களாக வெற்றியே உடையவர்களாக வருங்காலத்தை உருவாக்குவோம் நன்றி வணக்கம்